ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த 2025 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சில பேருக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னாலும் பல பேருக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சாதாரணமாக நான் இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போதே 8 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் இதுதான். சாதாரணமாக சந்திரன் வந்து தினப்பலனுக்கு தான். தினந்தோறும் என்ன நடக்கிறதோ அது வந்து சந்திர பகவானோட ஒரு லீலை. இந்த 8 கிரகங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் பெயர்ச்சி இந்த தடவை இல்லை இந்த நவம்பர் மாதம். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து அப்படியே வக்ரகதியில் துலாம் ராசிக்கு வந்து அங்கே வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி அடைஞ்சிடறார் 2ஆம் தேதியே. அதுக்கப்புறம் மறுபடியும் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் ராகுவுக்கு வந்து குருவோட பார்வை கட்டாயிடுறது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதி அற்புதமாக வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த மாத இறுதியில். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார், அவர் வக்ரகதி அடைய போறார். குரு வக்ரகதி அடைய போறார், சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். உங்களுக்கே தெரியும், எப்போவுமே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். இப்போ இது வரைக்கும் ஐப்பசியில் இருக்கார், இப்போ கார்த்திகைக்கு வந்துடுவார். நீச்சமடைந்த சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு விலகி அவர் விருச்சிகத்துக்கு வரப்போறார். ஆக இந்த கிரக சுழற்சிகள் தான் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடக்க போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து கோபம், தாபம் எல்லாமே வருது, சந்தோஷம் எல்லாமே.
அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அருமையான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணால் தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் நிறைய உங்களுக்கு ஒரு பரிகார இதெல்லாம் சொல்லலாம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம காண போகிறது என்ன அப்படின்னா 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். இந்த 2025 ஆரம்பித்து 10 மாதம் ஓடி போச்சு. ஆனால் இந்த மகர ராசி அன்பர்கள் கொடுத்து வைத்தவர்கள். எதனால் சொல்கிறேன்னா, சில பேர் நினச்சிக்கலாம் என்னையா கொடுத்து வச்சோம் அப்படின்னா, நீங்கள் புண்ணிய ஆத்மா. எப்படின்னா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா உழைச்சா போகிறோம், எவனையும் ஏமாற்றக்கூடாது, உழைக்கணும், நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் உங்கள் பாதையை ஒரு தனியாக ஒரு வகுத்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறவங்க ஸ்மூத்தாக போயிட்டுங்க. ஏகப்பட்ட ஹர்டில்ஸ், தடை எல்லாத்தையும் சாதாரணமாக தாண்டுவீங்க. அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களது சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் சூப்பராக இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கார், ஆட்சி. அதாவது லாபாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி அமைக்கிறார் அப்படின்னா சுகங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அற்புதமான சுகத்தை கொடுப்பார். லாபம் வந்தாலே போதுமே, வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை ஈஸியாக கொடுப்பார். அப்படியே நீங்கள் அந்த திட்டம் வச்சிருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு அதை செயல்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. திடீர்னு உறவினர்கள் உங்கள் வீடு தேடி வருவாங்க ரொம்ப நாள் கழிச்சு, அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாரி தொழில் விருத்தி அடையும். ரொம்ப நாளாக வரவேண்டிய பணம் வந்துடும், கைக்கு வந்துடும். வரல வரலன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, டப்புன்னு வந்துடும். அதுவே பெரிய இது. ஒன்றும் இல்லை, தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு 4 பில்லு போட்டுட்டீங்க, ஒன்றுலையும் ஒரு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 50 லட்சம் வர வேண்டியிருக்கு, வரலையேப்பா அப்படின்னு கவலைப்பட்டிருந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதை வச்சு திட்டம் போடுவீங்க. சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, துப்புரவுத்துறை, அத்தனை பணியாளர்களும் சூப்பராக அவங்களுக்கு தேவையான இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் போராடிட்டு இருந்தீங்க, அந்த போராட்டம் வெற்றியை கொடுக்கும். போராடுறது பெரிய விஷயம் இல்லை.
அந்த போராட்டத்தில் வெற்றி கிடைக்கணும். அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா குருவோட பார்வையும் வாங்குறார். அற்புதம். 6, 9 குடை அதிபதி புத பகவான் அற்புதமாக அவரும் லாபஸ்தானத்தில் இருக்கார், 11ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப அற்புதம். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் அவர் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு படிப்பு, கல்வி அறிவு, சும்மா நாலேஜபிள் பர்சன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நாலேஜ் கிடைக்கும் இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு. 9/11/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரகதி அடைகிறார். கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். எப்பவுமே எந்த கிரகம் வக்ரகதி அடைகிறதோ அந்த கிரகத்தோட ஆதிபத்தியத்தை நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கணும், நம்ம செயல்படுத்தணும். அது பலம் இல்லைங்கும்போது நம்ம பலமாக இருக்கணும். அப்போ நமக்கு வெற்றி. 23/11/2025 முதல் இந்த புத பகவான் அப்படியே வக்ரகதியிலேயே உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார், 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். வக்ரகதியிலேயே ரிவர்ஸ். அப்போ ஜீவன விஷயமா கொஞ்சம் போராட்டம் இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் கொஞ்சம். அதுமாதிரி இந்த புதுசாக வேலை தர்ற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அமையறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். 29/11/2025 முதல் இந்த புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஜீவனஸ்தானத்தில் பலமாக இருக்கார். ஜீவனம் விருத்தி அடையும். இப்போ சூப்பராக ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகம், தொழில், ரொம்ப நாளாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு அற்புதமான ஒரு படிப்பு, நல்ல படிப்பு, அப்படியே கூர்ந்து படிப்பாங்க, ரொம்ப அற்புதம், நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக 5, 10 குடை அதிபதி சுக்கிர பகவான் 2/11/2025 முதல் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். எப்போவுமே எந்த கிரகம் அவங்கவங்க இடத்துல அவங்க ஆட்சி அமைத்து மூலத்திரிகோணம் அடைந்து உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணுறாங்களோ அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குறப்ப அந்த ஆதிபத்தியத்தில் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த காரகத்துவத்தை கொடுப்பாங்க. அந்த காரகத்துவத்தை இந்த ஆதிபத்தியம் மூலமாக கொடுப்பாங்க. இப்போ சுக்கிரனோட காரகத்துவம் என்ன? சந்தோஷம், பொழுதுபோக்கு, எல்லாத்துலேயும் ஒரு ஜாலி ஜாலி அப்படி. அப்போ எந்த ஆதிபத்தியம், அவர் எந்த ஆதிபத்தியம் கொண்டிருக்கார்? பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி, ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி. ஸோ சூப்பர், ஜீவன விருத்தி அடையும், குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். நன்னா அப்படியே இந்த குழந்தைகள் படிக்கலையே நற்றுமே நல்லா படித்து இந்த மார்க் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 26/11/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துக்கு வரார். குருவோட பார்வையை வாங்குறார். அற்புதமான காலகட்டம். 11ஆம் இடம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். அதில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலுமே விசேஷம். அதுதான் பெரிய சூப்பரான இடம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுக்கு சூப்பர், சில கிரகங்களுக்கு சூப்பர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ அஷ்டமஸ்தானம் அப்படிங்கும்போது சுக்கிரன் இருக்கிறது நல்லது, புதன் இருக்கிறது நல்லது. அதே சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டமம், கரெக்டாக. சூரியன் இருந்தால் கஷ்டம், சனி இருந்தால் அஷ்டம சனி. இனிமேல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டு.
அந்த வகையில் எந்த கிரகம் 11ஆம் இடத்துல இருக்கோ சூப்பர். ஏன்னா லாபம், சந்திரன் இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும் சரி, செவ்வாய் இருந்தாலும், புதன், சுக்கிரன், அத்தனை கிரகம் 9 கிரகங்களை யார் இருந்தாலுமே அங்கே விசேஷம். 11ஆம் இடம். ஏன்னா அதுக்கு அடுத்தது தான் மோட்சஸ்தானம். எப்படி அழகாக அந்த காலச்சக்கர தத்துவம் பாருங்க. லாபம் முடிஞ்சாலே நேர விரயம். அப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார். அஷ்டமாதிபதி சூரிய பகவான் அடுத்தது அவர் எங்க இருக்காருன்னு ஜீவனஸ்தானத்தில் நீச்சம் அடைந்திருக்கார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அஷ்டமாதிபதி பலம் இல்லாமல் போகிறார், கவனமாக இருக்கணும். 17/11/2025 முதல் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். அவரும் அப்படியே நீச்சமடைந்த சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வையை வாங்கி அதிக அற்புதமான பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். அடுத்தபடியாக 3, 11, 12 கூடிய அதிபதி குரு பகவான். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அதிசாரமாக கடகராசியில் இருக்கார். கலத்திரஸ்தானம் சூப்பர். 7ஆம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது சுபம். வாழ்க்கை துணை மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு வந்து, அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு இளைய உடன் பிறப்புகள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள், விரயம் அதிகமாக இருந்தாலும் சுப விரயங்களாக கிடைக்கும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. லாபஸ்தானம், உங்கள் ஜென்மஸ்தானம், அடுத்தபடியாக உங்களோட சகாயஸ்தானம் அற்புதம். 11/11/2025லேருந்து இந்த குரு பகவான் எங்கே அதிசாரமாக வந்தவர் அப்படியே வக்கரகதி அடைகிறார். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கார். கொஞ்சம் தைரியம் இல்லை, எவ்வளோதான் செஞ்சாலும் கொஞ்சம் டென்ஷன் இருந்துட்டு இருக்கு. 27/11/2025 முதல் வக்கர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். 3ஆம் இடம் அப்படி சூப்பராக, ஏன்னா மறைவு அரைமறைவுன்னாலும் பயங்கரமான பவர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு தைரியசாலியாக வேலை செய்வீர்கள் ஒவ்வொன்றிலையும். அடுத்தபடியாக சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அடுத்தது கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் டென்ஷன் இல்லாமல் அப்படி முடிவெடுக்கிறது நல்லது. குடும்பத்தில் குழப்பம் இருக்கும், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக குழப்பம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அதேமாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், புற்றுக்கோயில் கண்டிப்பாக போயிட்டு வரணும். நான் இதை எப்போவுமே சொல்லுவேன். நீங்கள் கோச்சிண்டாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், என் நல்லதுக்கு இல்லை. என் நல்லதுக்கு நான் செஞ்சுப்பேன், உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். நீ யார் யார் சொல்கிறதுன்னு கேட்கலாம். ஆனால் நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணுங்கிறது தான் எங்களோட இது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணுங்க, பெரிய பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் உச்சோடும் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக. தினந்தோறும் 108 தடவை சொல்லுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சங்கடங்கள் அகன்று சந்தோஷங்கள் வரக்கூடிய மாதமாக இருக்கும்.
எல்லா சங்கடங்களும் போயிடும், சந்தோஷம்தான். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.